ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முருகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஆண்டி கோலத்தில் இருக்க முருகரை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே பக்தர்கள் பழனி முருகர் கோவிலுக்கு போகும்போது ராஜ அலங்காரத்தோடு இருக்க முருகனை பார்த்து வணங்கணும் அப்படின்னு தான் விரும்புகிறாங்க. ஆனால் முருகர் தனது பலவிதமான கோலங்களில் அழகாக காட்சி தராரு. ஆனாலுமே ஆண்டி கோலத்தை வணங்குறதுக்கு வந்து பக்தர்கள் யாருமே விரும்புறதில்லை. ஏன்னா இந்த கோலத்தில் இருக்க முருகரை நம்ம வணங்கினா அவரை போலவே நமக்கும் பொருள் செல்வங்கள் இதெல்லாமே இழந்துருவோமோ அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் இது சொல்லப்போனால் மிகவும் தவறான நம்பிக்கை தான். ஏன்னா அறுபடை வீடுகளில் அவதாரங்களாக முருகர் வந்து உட்கார்ந்துட்ருக்காங்க. அதில் முக்கியமான வீடு பார்த்திங்கன்னா பழனி. இதுதான் நமக்கு வந்து அநியாயத்தை விலக்கி மெய்ஞானத்தை தூண்டக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. முருகர் ஏன் அந்த கோலத்தில் இருக்கார்? நீ ஒரு மெய்ஞானியாக இரு, ஓட்டாண்டியாக இரு அப்படிலாம் அவர் சொல்லலை. ஒன்றுமே இல்லாமல் சாம்பலை பூசிக்கோ, கோவணத்தை கட்டிக்கோ, இந்த மாதிரி கோலத்தில் என்கிட்ட வந்து நில்லு என்றெல்லாம் அவர் அந்த கோலத்தை வந்து நமக்கு உணர்த்தவில்லை. தவறான வழியில் வந்து செல்லாத, தவறான வழியில் வந்து செல்வத்தை வந்து தேடாத, பொருளை தேடாத, அப்படி தேடினால் அது வந்து உனக்கு நிலைக்காது அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு சங்கடங்களை தான் நம்ம அனுபவிப்போம். எதுவுமே வேண்டாம், நீ தான் வேண்டும், எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா உன்னை தேடி எல்லாமே வரும் அப்படின்னு சொல்கிறாரு. துண்டு கொண்டு கோவணத்துடன் நிற்கும் அந்த கோலம் எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டா ராஜாவாக நீ இருப்பாய் என்பதை உணர்த்தத்தான் ராஜ அலங்காரம். அதனால் இந்த இரண்டு அலங்காரமுமே மிகவும் பிரதான பெற்றது. அதனால் பழனி முருகர் கோவிலுக்கு போகணுமே, ஆண்டி கோலத்தில் இருக்க முருகரை நம்ம பார்த்தோம், இது சரியில்லை அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அதே போல் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகும்போது சுந்தரேஸ்வரரை வணங்கிட்டு வெளியில் வரும்போது பிரகாரத்தில் இருக்க ஆண்டி முருகரை வணங்காமல் வெளியில் வந்துடுவாங்க. இது மிகவும் தவறான செயல். ஏன்னா நம்மளுக்கு தண்டபாணி என்ன உணர்த்துறாரு, இந்த மாயமான இந்த உலகத்தில் இருக்க ஆணவம் கர்வம் இதெல்லாமே இல்லாமல் போலி இல்லாத வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத தான் உணர்த்துறாரு நமக்கு. அதே போல் எவ்வளோ வேண்டுதல்களை செஞ்சு நிறைய செல்வங்களை நம்ம வச்சுருந்தாலும் கூட நம்ம பிணமாக எரியும் போது நம்ம எப்படி நிர்வாணமாக வந்தோமோ அதே போல் நிர்வாணமாக தான் கடவுளை அடைவோன்றதையும் இந்த ஆண்டிக்கோலம் நமக்கு உணர்த்துது. இதை தான் பழனியில் முருகர் வந்து நமக்கு உணர்த்துறாருன்றது ஐதீகம். அதனால் பழனி முருகரை வந்து எந்த கோலத்தில் பார்த்தாலும் நல்ல பலன்கள் உண்டு. அதனால் எந்த தயக்கமும் படாதீங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் இருக்குது. அதனால் பழனிக்கு போனால் நீங்கள் ஆண்டி கோலத்தில் இருக்க முருகனை பார்க்காமலாம் வந்துடாதீங்க, அது ரொம்பவுமே தவறு.